செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். ரொம்ப ரொம்ப உற்சாகமா கொண்டாட்டமா மார்கழி மாசம் முழுவதுமா நாம ஆண்டாளோட பாசுரங்களை பார்த்துட்டே வரோம். அந்த பாசுரங்கள் பார்க்க பார்க்க நமக்கு ஒருவித இன்பத்தை உண்டாக்குது. இன்னைக்கு பதினேழாவது பாசுரம் நாம பார்க்கலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊரத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். போன பாசுரத்துல காப்பாளன் கிட்ட அவங்கள வணங்கி அவங்கள துதிச்சு அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணி என்ன உள்ள விடுங்கன்னு சொல்லி கதவை திறங்கன்னு சொல்லி எல்லாம் ஆண்டாள் உள்ள போயிட்டாங்க. இப்போ உள்ள யாரெல்லாம் உறங்கிட்டு இருப்பா அவங்க கிட்ட எல்லாம் பேசி பேசி ஒவ்வொருத்தரா துயில் எழுப்புறாங்க ஆண்டாள் நாச்சியார். அந்த காலத்துல எல்லாருமே கூடி இருப்பாங்க ஒரு வீட்டுல, அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலியா இருப்பாங்கன்றது இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிற திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே அப்படின்னு அழைக்கிறாங்க ஆண்டாள். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். அம்பரமே அப்படின்னு ஆடைகள், தண்ணீரே நிறைய தண்ணீர் தானம் பண்ணுவாராம், உணவு, இது மூணையும் அறத்தின் மூலமா, அதாவது தர்மத்தின் மூலமா அடுத்தவங்களுக்கு கொடையா வழங்கும் தலைவரான நந்தகோபரே அப்படின்னு விழிக்கிறாங்க. எவ்வளவு அழகா அழைக்கிறாங்க பாருங்க. ஒருத்தரை நம்ம கூப்பிடும் போது நம்ம நம்ம வேலைக்காக அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணும்போது அவங்களோட நற்செயல்களை சொல்லி தான் அழைக்கணும் அப்படிங்கிறது ஆண்டாள் எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, தாங்கள் எழுந்தருள வேண்டும், எழுந்துறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. கொடி போன்ற இடைகளை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியுமான இலகிய மனம் கொண்ட யசோதை தாயே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். ஒரு ஆணை விழிக்கும் போது அவங்களோட அழகான செயல்களை, அதாவது அவங்க செய்யற நல்ல செயல்களை சொல்லி அழைக்கணும். ஒரு பெண்ணை அழைக்கும் போது அவங்க வடிவழக, அதாவது விவரிச்சு அவங்கள பத்தி புகழ்ந்து அப்படி எழுப்பணும் அப்படிங்கிறது இங்க சொல்லியிருக்காங்க. விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண் விழிக்க வேண்டும். இப்போ அவங்க தந்தை தாயை எழுப்பிட்டு கண்ணனை எழுப்பணும் இல்லையா? அதுக்கு என்ன சொல்றாங்க? விண்ணையே கிழித்து என்ன பண்ணாங்க? உலகளந்த பெருமாள் என்ன பண்ணாரு? விண்ணையே கிழித்து அவரோட திருவடிகளை எடுத்து தேவர்களோட தலைவன் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு இல்லையா? அதை சொல்லி கண்ணனே நீ விழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருப்பாவையிலையும் வாமன அவதாரத்தை ரொம்ப சிறப்பா பாடுறாங்க. ஆண்டாளுக்கு என்னதான் கண்ணன் கிருஷ்ண பரமாத்மா மேல அந்த அவதாரத்து மேல பிரிய இருந்தாலும் வாமன அவதாரத்தை அவங்களோட பாசுரங்கள்ல நிறைய முறை பாடிட்டே வராங்க. இந்த பாசுரத்திலையும் அதை பாடுறாங்க. மூன்று பாசுரங்கள்ல இந்த அவதாரத்தை அவங்க சிறப்பிச்சு சொல்றாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னு மூன்றாவது பாசுரத்துல இந்த பாடல்ல, அதுக்கப்புறம் இருபத்தி நாலாவது பாடல்லையும் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி அப்படின்னு சொல்றாங்க. அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். அந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி அப்படிங்கிறதுனால நாராயண பெருமாளை வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார். திருப்பாவை பாடுபவர்கள் தான் அப்படிங்கிற கர்வத்தை அடக்கணும் அப்படிங்கிறத இந்த பாடல் தெளிவா உணர்த்துது. இப்போ இன்னும் கொஞ்சம் விளக்கத்தை பார்க்கலாம். நந்தகோபரின் மாளிகை நான்கு அறைகளாக அமைஞ்சிருக்குன்னு இந்த பாசுரத்துல இருந்து நல்லா தெரியுது. அதுல முதற்கட்டுல படுத்திருக்கும் நந்தகோபரை உடை, தண்ணீர், உணவு ஆகியவற்றை எல்லோருக்கும் வாரி வழங்கும் வள்ளல் எழுந்திரு அப்படின்னு எழுப்புறாங்க. அடுத்த அறைக்கு போறாங்க. பெண்கள் குலத்துக்கே கொழுந்து போன்றவளே குலவிளக்கே எங்கள் தலைவியே எழுந்திரு அப்படின்னு யசோதை தாயை எழுப்புறாங்க. அப்புறம் அடுத்ததுக்கு போறாங்க. ஒரு சமயம் வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்று மூவடி மண் கேட்டு பெரிய உருவம் எடுத்து மூன்று அடிகளால் மூன்று உலகங்களையும் திருவடியால் அளந்து கொண்ட தேவாதி தேவனே உறங்காதே எழுந்திரு அப்படின்னு எழுப்புறாங்க. அடுத்த அறைக்கு போறாங்க. செம்பொன்னால் செய்யப்பட்ட வீர கழல் அணிந்த செல்வனே பலராமனே, நீயும் உன் தம்பியுமான கண்ணனும் உறங்காதே எழுந்திருங்கள் அப்படின்னு எழுப்புறாங்க. இந்த பாசுரம் ஸ்ரீ நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் ஆகிய நான்கு பேரையும் எழுப்புற மாதிரி இருக்கிற பாசுரம். முதல் ரெண்டு அடிகள் நந்தகோபரை சொல்வதாகவும், அப்படி இருந்தாலும் ஆச்சாரியர் தான் குறிக்குது. மூன்றாவது நான்காவது அடிகள் யசோதை குறித்தாலும் மந்த்ரோ மாதா என்றபடி ஆச்சாரியன் உபதேசிக்கும் அஷ்டாட்சர திருமந்திரத்தை குறிப்பிடுது. ஐந்து ஆறாவது அடிகள் மந்திரத்துக்கு உள்ளீடான பகவானை குறிக்குது. அப்ப ஏழு எட்டு அடிகள் பகவானுக்கு தொண்டு செய்யும் அடியார்களை குறிக்குதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அர்த்தங்கள், அதாவது உள்ளார்ந்த அர்த்தங்கள் சொல்றது சுவாபதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளார்ந்த அர்த்தங்களை நாம தெரிஞ்சுக்கணும். அப்ப எழுந்த கவிஞர்கள்லாம் சில அர்த்தங்களை உள்ள வச்சுதான் அதை வந்து வெளியே சொல்ல முடியாம ரகசியமா எழுதியிருப்பாங்க. அதை வந்து உபன்யாசர்களோ இல்லை நம்ம குரு ஆச்சாரியர்களோ நமக்கு விளக்கமா சொல்லித் தருவாங்க.
இந்த அருமையான விளக்கத்தை எங்களோட சேர்ந்து கேட்டதுக்கு உங்களுக்கு எங்களோட ஆத்மார்த்த வணக்கங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.